Ilaiya Bharatham, T N News twenty four digital, A B P Nadu, Rani online, Nithyananda shorts, Tamizhaga Kural, Gem television மற்றும் தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு கைலாசா சம்பந்தப்பட்ட யூடியூப் தொலைக்காட்சிகள் வழியாகவும் மற்றும் பத்தாயிரத்தி இருநூறு சமூக ஊடகங்கள் Facebook, Twitter, WhatsApp channel and Insta, TikTok எல்லா சமூக ஊடகங்கள் வழியாகவும் இணைந்து இந்த சத்சங்கத்தை உள்வாங்கிக் கொண்ட அன்பர்கள், சீடர்கள் உங்கள் அனைவரையும் ஆனந்தத்தோடு வாழ்த்தி எல்லோரும் நித்யானந்தத்தில் நிறைந்து, நித்யானந்தத்தில் மலர்ந்து, பரமாத்வைதத்தில் நிறைந்து, பரமசிவ பரம்பொருளை அனுபூதியாய் உணர்ந்து, பரமானந்தத்தில் நிலை, நித்யானந்தத்தில் நிலைத்து, நித்யானந்தத்தில் நிறைந்து, நித்யானந்தமாகிட ஆசீர்வதிக்கின்றேன். ஆனந்தமாக இருங்கள்.